ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தங்கத்தில் வரப்போகும் மிகப்பெரிய மாற்றம் என்னென்னா, பிப்ரவரி 1ஆம் தேதி, அதாவது சண்டே அன்னைக்கு மத்திய பட்ஜெட் நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க. கோல்டு ரேட்டில் மிகப்பெரிய மாற்றத்தை எடுத்துகிட்டு வர போகிறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன மாதிரியான மாற்றம் என்றதை தான் பார்க்க போகிறீங்க. இப்போ கோல்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு வாரம் தள்ளி வாங்கினா விலை குறைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அது என்ன மாதிரியாக விலை குறைஞ்சிருக்கும் என்பது தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்னையில் ஜனவரி 26ஆம் தேதியான இன்று தங்கம் விலை சவரனுக்கு 2200 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 1,20,200 ரூபாய்க்கும், கிராமுக்கு 275 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 15,025 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. இதற்கிடையே வரும் ஞாயிற்றுக்கிழமை மத்திய பட்ஜெட் தாக்கலாகும் நிலையில் தங்கத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி குறைக்கப்படலாம் என்ற பேச்சுக்கள் எழுந்துள்ளது. கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூலையில் மத்திய அரசு தங்கத்தின் சுங்க வரியை 15% 6% குறைத்தது. உலகின் இரண்டாவது பெரிய தங்க நுகர்வு நாடான இந்தியாவில், அதாவது தங்க கடத்தல் அதிகரித்த நிலையில் அதை குறைக்கவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கடத்தல் மீண்டும் அதிகரித்துள்ள நிலையில் சுங்க வரியை 50% குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறது. அதாவது இப்போது 6% சுங்கவரி இருக்கும் நிலையில் அதை 3% குறைக்க வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்துள்ளதாக எக்கனாமிக் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அப்படி வரி குறைக்கப்பட்டால் தங்கம் விலையும் நிச்சயம் குறையும். 2024 ஜூலையில் தங்கத்தின் மீதான இறக்குமதி வரி 9% குறைக்கப்பட்ட போது உள்நாட்டு தங்க விலை 5% சரிந்தது. எனவே இப்போது வரி குறைக்கப்பட்டாலும் விலை கணிசமாக குறையும். தங்கம் விலை உச்சத்தில் இருக்கும் சூழலில் வரி குறைப்பால் விலை ஓரளவுக்கு குறைந்தாலும் கூட அது நுகர்வோருக்கு பெரிய அளவில் பலன் கொடுக்கும். ஆனால் இந்த கோரிக்கைக்கு மத்திய அரசு இதுவரை ஓகே சொல்லவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. எனவே பட்ஜெட்டின் மீது எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. அதேபோல வரும் ஜனவரி 27, 28 தேதிகளில் அமெரிக்க மத்திய வங்கி கூட்டம் நடக்கிறது. 28ஆம் தேதி வட்டி குறைப்பு குறித்த முடிவை அமெரிக்க மத்திய வங்கி அறிவிக்க உள்ளது. அதில் வட்டி விகிதத்தை குறைக்கவில்லை என்றாலும் கூட தங்கம் விலை கணிசமாக குறையவே செய்யும். எனவே அடுத்த ஒரு வாரத்தில் நடக்கும் இந்த 2 சம்பவங்களும் தான் தங்கம் விலையை தீர்மானிக்கப் போகிறது.